மாமியார் மருமகளின் பயிர். வீர்பூர்ங்கிற கிராமத்துல சோமநாதன் தன் அம்மா சுசித்ரா மற்றும் மனைவி சந்தியா கூட வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள்,
இந்தாங்க உங்க சம்பளம், போயிட்டு வாங்க. இப்போ நீங்க வாங்க சாமிநாதா, இந்தா உன் மாச சம்பளம். ஆனா இதுல 300 ரூபாய் கம்மியா இருக்கு. நீ எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டியா? போன மாசம் தானே உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு 300 ரூபாய் வாங்கிக்கிட்ட, அத புடிச்சிட்டேன். ஆனா அதுக்கு பதிலா தானே 3 நாள் அதிகமா வேலை பார்த்தேன். தேவையில்லாம வந்து என்ன வேலை செஞ்ச? நீ எத்தனை நாள் சரியான சமயத்துக்கு வராது இருந்த, அதுக்கு இதுக்கு தீர்ந்து போச்சு.
சோமநாதன் வருத்தப்பட்டுக்கிட்டே வீட்டுக்கு வராரு. அப்ப இது கண்டிப்பா மோசம் தானே. முதல்ல நீ எல்லார விடையும் நிறைய வேலை செஞ்சிருக்க, போக 300 ரூபாய் கட் பண்ணிட்டாராம். இது மட்டும் ஐயா பண்ண பெரிய பெரிய தப்பு. மருமகளே, சில பணக்காரங்க புத்தியே இவ்ளோதான். அவங்க மனசே ரொம்ப சிறுசு. இவங்கெல்லாம் ஏழைகளை எப்படி அணைச்சு வைக்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த ஏழைங்க எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு. அதான் ஏழைங்களோட கஷ்டங்களை எப்ப பாரு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதே மாதிரி சோமநாதன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு ரொம்ப கம்மி காசு தான் வருமானம் வரும். ஒரு நாள், சந்தியா, பூஜை ஜாமான் எல்லாத்தையும் ஒரு தட்டுல எடுத்து வைமா, ஏதோ ஒண்ணு மறந்துட்டே இருப்போம்.
அம்மா, மாட்டு வண்டி வந்துருச்சு. சந்தியா சீக்கிரம் வா.
இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் நம்ம கூழ் குருஜிக்கு பூஜை பண்ண போறேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் போகணும்னு எப்பத்துல இருந்தோ நினைச்சிட்டு இருக்கேன்.
அம்மா, கோயில் வந்துருச்சு, இறங்குங்க.
சுசித்ரா, சோமநாதன், சந்தியா எல்லாரும் சேர்ந்து கூழ் குருஜிக்கு பூஜை பண்றாங்க. திரும்பி போகிறதுக்காக சோமநாதன் மாட்டு வண்டியை ஏற்பாடு பண்றாரு. இனி வாமா, இங்கேயும் பாக்காதீங்க. வீடு இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்குல்லங்க, ஏன் அப்பயே நிறுத்திட்டீங்க? இங்க என் முன்னாடி இருக்க பூமிய பாத்தியா சந்தியா? ஒரு காலத்துல இந்த பூமியில தான் உங்க மாமா உழுந்துட்டு இருந்தாரு. அந்த நாட்கள் இன்னமும் ஞாபகம் இருக்கு. பிளாஷ்பேக்.
சுசித்ரா, இந்த முறை நெல்லு பயிருக்கு நிறைய காசு வரும். எனக்கு கொஞ்ச நாளிலேயே நல்லா பயிர் வரும்.
நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்கல்ல, உங்க கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரியே பலன் கிடைக்கும். பிரசன்ட் டே. ஆனா யாரு கண்ணு பட்டுச்சோ என்னமோ, பயிர் எல்லாமே பூச்சி புடிச்சு மெது மெதுவா பூமி எல்லாமே நாசமாச்சு. அத தாங்க முடியாம தான் உங்க மாமாவும் இறந்துட்டாரு. மா, கவலைப்படாதீங்கம்மா.
அம்மா வாங்க, வீட்டுக்கு போலாம்.
சுசித்ரா, சோமநாதன், சந்தியா எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. சந்தியா சுசித்ராவை இப்படி கேக்குறாங்க.
அத்த, அதுக்கப்புறமா அந்த பூமியில விவசாயம் பண்ணணும்னு நீங்க எப்பவுமே யோசிக்கலையா? இல்ல மருமகளே, சோமநாதன் சின்ன பையன், கூலி வேலை செஞ்சுதான் இவ்ளோ வளர்த்தவன. அதான் இத பத்தி நான் எதுவுமே யோசிக்கல. ஆனா இப்போ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இனி புறம்போக்கு இடத்துல எப்படி விவசாயம் பண்ணுவோம் சொல்லு? உங்க மாமாவும் பயிர் வைக்கணும்னு யோசனைய அவரோடய எடுத்துட்டு போயிட்டாரு. அத்த, அப்ப ஏன் நம்ம அந்த பூமியில பயிர் வைக்க கூடாது? அட மருமகளே, இது ரொம்ப கஷ்டமான வேலை. இனி அந்த புறம்போக்கு இடத்த யாரு சரி செய்வாங்க சொல்லு? அந்த பூமியில விவசாயம் செய்யறது அவ்ளோ எளிதில் இல்ல மருமகளே. ஆனா அத்த, முயற்சி செஞ்சாதான் என்ன? யாருக்கு தெரியும், ஒரு வேளை நம்ம கஷ்டப்பட்டு பயிறு நல்லா விளைச்சலாச்சுன்னா மாமாவோட கனவும் நிறைவேறும், அவங்க ஆத்துமாவும் சாந்தி அடையும். ஒரே ஒரு முறை என் கூட நெல்லு பயிறு வைக்க ஒத்துக்கங்க அத்த. அப்பதான் நம்ம மருமகள் ரெண்டு பேருக்கும் நெல்லு பயிறு வைக்கிறதுக்கு சரியான பலன் கிடைக்கும். எனக்கும் அவர் அடுத்தவங்க நிலத்துல எவ்ளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சரியான சம்பளம் இல்லாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்த. இனி அவரை இந்த நிலைமையில என்னால பார்க்க முடியாது அத்த. சரி மருமகளே, சோமநாதன் வரட்டும், அவங்கிட்ட நான் பேசுறேன் சரியா? அப்போ நீ சொன்ன மாதிரியே எல்லாத்தையும் செய்வோம். சோமநாதன் வந்த உடனேயே சுசித்ராவும் சந்தியாவும் நெல்லு பயிரை பத்தி அவர்கிட்ட சொல்றாங்க. அத கேட்ட சோமநாதன் ஒத்துக்கவே இல்ல.
உங்க மூளை என்ன கெட்டு போச்சா? நெல்லு விளைச்சல் அவ்வளவு எளிதான வேலை கிடையாது. அதுவும் ஒரு புறம்போக்கு இடத்துல. மறந்துடுமா, அது ஒரு கனவு. அது கனவாவே இருக்கட்டும். நம்மள மாதிரி ஆட்களுக்கு பூமியில எப்பவுமே விளைச்சல் வராது. நம்ம எப்பவுமே ஒருத்தர் கீழே வேலை பார்த்து சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஆனா சந்தியா அம்மா கிட்ட இப்படியா பேசுவ? நான் இந்த விஷயத்துக்கு எப்பவுமே ஒத்துக்க மாட்டேன். ஊரு மக்கள் ஜமீன்தாருங்க யாராச்சும் கேட்டாங்கன்னா சின்ன புள்ளத்தனமா இருக்குன்னு உங்களை பார்த்து சிரிப்பாங்க.
சோமநாதா, ஒரு முறை காதை கொடுத்து கேளு. நான் இப்ப என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஒருவேளை அவ உங்க அப்பாவோட கனவை நிறைவேத்தணும்னு நினைச்சா நானும் அவங்களுக்கு இந்த வேலையில கூட இருப்பேன்.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணா செஞ்சுக்கோங்க. ஆனா நான் மட்டும் உங்களுக்கு சகாயம் பண்ண மாட்டேன்.
சோமநாதன் சந்தியாவுக்கும் சுசித்ராவுக்கும் உதவி செய்ய நிராகரிக்கிறாரு. சந்தியா சுசித்ரா ரெண்டு பேரும் வயலுக்கு போய் அந்த வயலை பூரா சரி பண்றாங்க. இந்த விஷயம் ஜமீன்தாருக்கு தெரிய வந்தப்போ அவரு சோமநாதனை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு.
சோமநாதா, <laughs> நான் கேக்குறது சரிதானா? உங்க அம்மாவும் மனைவியும் புறம்போக்கு இடத்துலயா பயிர் வைக்கிறாங்க? அவங்களுக்கு நீ சொல்லலையா பயிர் வைக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு? அதெல்லாம் சொன்னையா, அவங்க யாருமே என் பேச்ச கேட்கவே இல்ல. அதான் போனா போட்டோன்னு விட்டுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தோத்துட்டு அவங்களே வீட்டுக்கு வருவாங்க.
அத்தை, நீங்க அங்க இருந்து தண்ணி பைப்பை திறந்து விடுங்க. நான் இங்க இருந்து காவா வெட்டிட்டே போறேன். முதல்ல பூமிக்கு தண்ணி விடணும். சந்தியா மருமகளே, வந்து ஒரு ரொட்டி சாப்பிடுமா. காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம கிடக்க. இதோ வந்துட்டேன் அத்தை. இனி கொஞ்சோண்டு வேலை இருக்கு, அதை முடிச்சிடுறேன். மெது மெதுவா சந்தியாவும் சுசித்ராவும் அந்த வயலை சரி பண்ணி அதுல நெல்லு பயிர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. சந்தியா, உன்னால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கம்மா. உன்னாலதான் சோமநாதனோட அப்பா கனவு நிறைவேற போகுது. இது போதுமா, இனி பாத்துக்கிட்டே இருங்க. இனி கொஞ்ச நாளுதான் நம்ம வயல்ல நெல்லு பயிறு வளர்ந்துடும். அதுக்கப்புறமா ஒரு நாள் வயல்ல நெல்லு பயிறு நல்லா விளைஞ்சிருக்கும். அத பார்த்து சுசித்ராவும் சந்தியாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அத்தை, இந்த பயிறு நல்லா வளர்ந்து கைக்கு வந்த உடனே மார்க்கெட்ல நல்ல விலைக்கு விக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு காசுக்கு பஞ்சமே இருக்காது. ஆமா மருமகளே, நீ சொன்னது உண்மைதான். நாளைக்கே நம்ம நம்ம விளைச்சல விக்கிற கான்ட்ராக்டர் கிட்ட பேசலாம்.
ஒரு முறை வயல போய் பாப்போம், இவங்க ரெண்டு பேரும் எப்படி பயிர் வச்சிருக்காங்கன்னு. அட, விளைச்சல் செம்மையா இருக்கே. இந்த ரெண்டு பேரும் செம்மையா பண்ணிருக்காங்க.
என்ன பாக்குற சோமநாதா? ஆச்சரியமா இருக்கா வயல்ல பயிரை பார்த்து? இதெல்லாம் உங்க அப்பாவோட ஆசீர்வாதம் தான். சந்தியா தைரியத்தினாலதான் இந்த வயல்ல பயிறு நல்லபடியா விளைச்சல் ஆகுது.
அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் உங்க ரெண்டு பேருமே நம்பல. சந்தியா, நீ உண்மையிலேயே நிறைய சிரமப்பட்டுட்ட. இன்னைக்கு உன்னால அம்மாவுனாலதான் அப்பாவோட கனவு நிறைவேறுது. சொந்த ஊர்லயே இருந்துகிட்டு இந்த மாமியாரும் மருமகளும் பயிர் விளைச்சிட்டாங்க. இனிமே இந்த ஊர்ல இந்த ரெண்டு பேரை தான் எல்லாருமே புகழ்வாங்க. இவங்க கிட்ட தான் விளைச்சல வாங்குவாங்க. நான் ஏதோ ஒண்ணு செஞ்சு நிறுத்தணும். என்னாச்சியா இவ்ளோ யோசிக்கிறீங்க? ஆ ஐயா, நாளைல இருந்து நான் வேலைக்கு வரல. நான் அம்மாவுக்கும் சந்தியாவுக்கும் உதவி செய்யணும். அவங்க ரெண்டு பேரும் தனியா விளைச்சல வித்து எல்லாத்தையும் செய்ய முடியாது. அதனால இனிமே என் வயல்லயே வேலை பார்த்துக்கிறேன்.
ஜமீன்தாரு தன் ஆட்களை கூப்பிடுறாரு.
ஏதோ ஒண்ணு செஞ்சு அந்த மாமியார் மருமகளோட விவசாயத்தை நிறுத்துங்க. எல்லாத்தையும் நாசம் பண்ணுங்க. உங்களுக்கு இஷ்டம் வந்த மாதிரி அவங்க விளைச்சலை கெடுத்துருங்க. அப்படியா, வேலை முடிஞ்சதுமே வரோம். இந்த ஜமீன்தார் ஐயா சோமநாதனோட விளைச்சல நாசம் பண்ண பாக்குறாரு. சோமநாதன் கஷ்டப்பட்டு வயல வேலை பார்க்கும்போது அவரோட வயலை நாசம் பண்ண பாக்குறாரு. இவ்ளோ பொறாமையாலதான் இது எல்லாத்தையுமே பண்ண பாக்குறாரு. இதை நான் எப்படியாச்சும் சோமநாதனுக்கு சொல்லணும்.
ஜமீன்தாரு வேலைக்காரன் ஓடி போய் சோமநாதனுக்கு இந்த விஷயத்த சொல்றாரு. இத கேட்ட சந்தியா சுசித்ரா ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்படுறாங்க.
சந்தியா சோமநாதனுக்கு இப்படி சொல்றாங்க. நம்ம போலீஸ்க்கு இந்த விஷயத்த சொல்லணும். இந்த ஜமீன்தார் இந்த ஊர் மொத்தம் அவரே ஆளணும்னு பாக்குறாரு. யார் இஷ்டத்துக்கு அவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவர் கீழவே இருக்கணும்னு யோசிக்கிறாரு. மருமக சரியா சொன்னா. இது கைவிட்டு போகிறதுக்கு முன்னாடியே போலீஸுக்கு நம்ம இந்த விஷயத்த சொல்லணும். எல்லாரும் சோமநாதனோட சேர்ந்து போலீஸ் கிட்ட போறாங்க. அங்க போய் அங்க நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஜமீன்தார ஆட்கள் விளைச்சல நாசம் பண்ண போற கடைசி நொடியில போலீஸுங்க அங்க வராங்க. அங்க ஜமீன்தார ஆட்களை கையோட புடிக்கிறாங்க. நடந்தது எல்லாத்தையுமே ஜமீன்தார ஆட்கள் போலீஸுங்களுக்கு சொல்றாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் ஜமீன்தார அரெஸ்ட் பண்றாங்க.
உங்க எல்லாரையும் ஒரு கண்ணு பாக்குறேன். என் மேலேயே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா? மிஸ்டர் ஜமீன்தார், மரியாதையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடக்கிறீங்களா இல்ல கட்டையெல்லாம் நடக்க வைக்கணுமா?
அதுக்கப்புறமா ஜமீன்தார் தான் பண்ண வேலைக்கு தண்டனைய அனுபவிக்கிறாரு. அவரு சந்தியா சுசித்ராவோட கஷ்டத்தை நாசம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா கடவுள் கஷ்டப்படுறவங்களுக்கு எப்பவுமே துணையா இருப்பாரு. இந்த வார்த்தைய நாம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். மனுஷங்க கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். எப்படி சந்தியாக்கும் சுசித்ராக்கும் கிடைச்சதோ அப்படி அவங்களோட விளைச்சல் ரொம்ப நல்ல ரேட்டுக்கு விக்கிறாங்க. அப்புறம் அன்னையில இருந்து அந்த 3 பேரும் சந்தோஷமா வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு தான் குடும்பத்தை நடத்துறாங்க.
நமஸ்காரங்க. நான் நீங்க எல்லாரும் மெச்சுற அத்தை. ஹாய், நான் உங்க எல்லாருக்கும் பிடிச்ச மருமக. இனிமே உங்க எல்லாரையும் குஷிப்படுத்தவும் உங்களை சந்தோஷப்படுத்தவும் நம்ம மகா டிவி மூலமா உங்க முன்னாடி வந்துட்டோம். இன்னும் எதுக்கு வெயிட்டிங்? இப்பவே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷனுக்காக மணி அடிங்க. உங்களுக்கு அத்தைய பிடிக்குமா இல்லன்னா மருமகளை பிடிக்குமா? கமெண்ட்ல உங்க கருத்துக்களை போடுங்க. பாத்துக்கிட்டே இருங்க மகா டிவி.